நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி ஓராவது திருநாமம் அநயாய நமக. ராம ராவண போரின் இரண்டாம் நாள். ராவணனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையே கடும் போர் நடைபெற்றது. அப்போது பிரம்மா தந்த பாணத்தால் லக்ஷ்மணனின் நெற்றியில் அடித்தான் ராவணன். அதனால் தாக்கப்பட்டு மயங்கி விழுந்தான் லக்ஷ்மணன். ஆனால் சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்து எழுந்த லக்ஷ்மணன் தனது பாணங்களால் ராவணனின் பத்து வில்லையும் முறித்து மேலும் மூன்று பாணங்களை ராவணன் மேல் வீசினான். லக்ஷ்மணனின் பாணங்களால் தாக்கப்பட்டு ராவணன் மயங்கி கீழே விழுந்தான். சிறிது நேரம் கழித்து ரத்தத்தில் குளித்தவன் போல் எழுந்த ராவணன் பிரம்மா தந்த சக்தி ஆயுதத்தை லக்ஷ்மணனின் மார்பை நோக்கி எய்தான். லக்ஷ்மணன் அதை தடுப்பதற்காக பல பாணங்களை எய்த போதும் அந்த சக்தி ஆயுதத்தை தடுக்க முடியவில்லை. அது நேராக லக்ஷ்மணனின் மார்பில் பாய்ந்து விட்டது. மயங்கி கிடந்த லக்ஷ்மணனை பார்த்த ராவணன், இவன் மிகப்பெரிய வீரனாகவும் பலசாலியாகவும் இருக்கிறான். இவன் மீண்டும் எழுந்து வந்தால் நம்மையும் நமது சேனையையும் அழித்து விடுவான். எனவே மயங்கியிருக்கும் நிலையிலேயே இவனை சிறைப்பிடித்துக் கொண்டு சென்று விடுவோம் என்று முடிவெடுத்தான். தனது இருபது கைகளாலும் லக்ஷ்மணனை தூக்க பார்த்தான் ராவணன். என்ன ஆயிற்று? வால்மீகி மற்றும் கம்பரின் வார்த்தைகளை கொண்டு அதை அனுபவிப்போம்.
ஹிமவான் மந்தரோ மேருஹு த்ரைலோக்கியம் வா சகாமரைஹி சக்கியம் புஜாபியாம் உத்தர்த்தும் ந சங்கே பரதானுஜஹா
என்கிறார் வால்மீகி. இமயமலை, மந்தரமலை, மேருமலை ஆகிய மலைகளையும் மூன்று உலகங்களையும் ஒட்டுமொத்த தேவர்களையும் தூக்க வல்ல ராவணனுடைய கரங்களால் லக்ஷ்மணனை தூக்க முடியவில்லை. இதை அப்படியே கம்பர் தொடுத்த எண்வகை மூர்த்தியை தூக்கி வெண்பொறுப்பொடு எடுத்த தோள்களுக்கு எழுந்திலன் ராமனுக்கு இளையோன் என்று பாடுகிறார். ஏன் ராவணனால் லக்ஷ்மணனை தூக்க முடியவில்லை
சக்தியா பிராம்யாபி சௌமித்ரிஹி நாடிதஸ்து ஸ்தனாந்தரே விஷ்ணோரச்சிந்தியம் ஸ்வம் பாகம் ஆத்மானம் பிரத்யனுஸ்மரத்.
என்று வால்மீகியும் அடுத்த நல்லுணர்வு ஒழிந்திலன் அம்பரன் செம்பொன் உடுத்த நாயகன் தான் என உணர்தலின் ஒருங்கே என்று கம்பரும் இதற்கான காரணத்தை தெரிவித்துள்ளார்கள். லக்ஷ்மணன் ராவணனால் தாக்கப்பட்டு விழுந்து கிடப்பது வெறும் நாடகமே ஆகும்.
மனித சுபாவத்தை அனுசரித்து அவதாரம் செய்திருப்பதால் மனித இயல்பை ஒட்டி மயங்கி இருப்பது போல் நடிக்கிறான் லக்ஷ்மணன். உண்மையில் அவனது உள்ளுண உணர்வும் நல்லறிவும் நீங்கவில்லை. எனவே ராவணன் லக்ஷ்மணனை தூக்க வரும்போது தானும் ராமனுடைய ஒரு பகுதியே என்று தியானித்தானாம் லக்ஷ்மணன். தசரதன் செய்த வேள்வியில் கிடைத்த பாயசம் சாக்ஷாத் திருமாலின் வடிவம். அந்த பாயசத்தின் கால் பகுதியிலிருந்து தோன்றியவன் லக்ஷ்மணன். அதனால் அவனுக்குள் திருமாலின் அம்சமும் உண்டு. ஆதிசேஷன், திருமால் ஆகிய இருவரும் சேர்ந்த அவதாரமே லக்ஷ்மணன். எனவே ராவணன் தன்னை தூக்க பார்த்தபோது தன்னை ராமனின் ஒரு பகுதியாக நினைத்து கொண்டான் லக்ஷ்மணன். அதனால் ராவணனால் அவனை அசைக்க கூட முடியவில்லை. தீய சக்திகளாலும் ராவணனை போன்ற அரக்கர்களாலும் ராமனை அசைக்கவே முடியாது என்பது தாத்பரியம். நய என்றால் இழுத்து கொள்ளுதல், அனயக என்றால் இழுத்து கொள்ள முடியாதவர். தீய சக்திகளால் இழுக்க முடியாதவனாக, அசைக்க முடியாதவனாக ஸ்ரீராமன் திகழ்வதால் அனயக என்று அழைக்கப்படுகிறான். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி ஓராவது திருநாமம். அனயாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் என்றுமே தீய சக்திகளுக்கு வசப்படாமல் நல்வழியில் வாழ்வதற்கு ஸ்ரீராமன் அருள் புரிவான். நாராயண நாராயண.